Friends, this is Amar, welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்க நிற்கிறோம்னா வயலூர் ரோட்ல நிற்கிறோம். அதாவது வாசன் வேலி தாண்டினோடனே பக்கத்துல மெயின் ரோட்ல இருந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்துல ஒரு ஆயிரத்தி இரநூறு சதுரடி இடத்துல பத்தரை சதுரத்துல கட்டப்பட்ட தெற்கு பார்த்த அழகான ஒரு புதிய வீடு, ஒரு நாலு அஞ்சு வருஷம் ஆன புதிய வீடை விலைக்கு வருது. ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். இது சொந்தத்துக்காக கட்டின வீடு. அந்த வீட்டை பார்க்கறதுக்காக வந்துருக்கோம். கார் பார்க்கிங் வசதியோட முழுவதும் காம்பவுண்ட் போட்டுப்பட்டு கார்னர் பிளாட்டா இருக்குது. அந்த வீட்டை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். அந்த வீட்டுடைய ஃப்ரண்ட் எலிவேஷனையும் உள்ளேயும் பார்த்தலாம் வாங்க. நீங்க விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமா இலவசமாக விளம்பரம் செய்வதற்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பர்ல எங்களை எப்போ கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இந்த வீடு தான் நம்ம பார்க்க வந்திருக்க வீடு. மேலே ஃபுல்லாக ஷெட் போட்டிருப்பாங்க. ரெண்டு பெட்ரூம் கொண்ட வீடு. தெற்கும் பின் பின்வாசல் வந்து வடக்கு, மேற்கும் பார்த்த கார்னர் பிளாட்டு. பூமியிலேருந்து ஒரு அஞ்சு அடி ஹைட்ல இருக்கும். ஃப்ரண்ட்ல ஒரு சின்னதாக ஒரு கார்டன் இருக்கு. பெரிய கேட்டு போட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வச்சிருக்காங்க. இது சொந்தத்துக்காக கட்டின வீடு. இப்போ நம்ம வீட்டுக்குள்ள போகிறோம். நல்ல ஹைட்டு வீடு. வீடு ரொம்ப டீசெண்டாக இருக்கும். ஏரியா ரொம்ப டீசெண்டாக இருக்கும். ஒரு அழகான ஏரியா அது. இது சொந்தத்துக்காக இது எல்லாமே தேக்கில் அவங்க பண்ணியிருக்காங்க. தேக்கில் பிராண்ட் நியூ பில்டிங்கு. அதாவது ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கட்டின வீடு, மணலில் கட்டின வீடு. நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம். தரையிலிருந்து ஒரு அஞ்சு அடி ஹைட் இருக்கும். ஒரு கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்கு. சுற்றிலும் குடியிருப்புகள் இருக்கு. ரொம்ப டீசெண்டான ஏரியா. மெயின் ரோட்லேருந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் இருக்கு. நம்ம வீட்டுக்குள்ளே போயிடலாம். ஒரு பெரிய ஹால், வீட்டுக்குள்ள நுழைஞ்சோடனே ஒரு பெரிய ஹால் இருக்கு. வடக்கு பார்த்த மாதிரி பின்வாசல் இருக்குது. பின்வாசல் வடக்கு பார்த்த மாதிரி இருக்கும். ஃபுல்லாக வென்டிலேஷனுக்கு ஃபுல்லாக ஜன்னல் நிறைய வச்சிருக்காங்க. பில்டிங் நல்லா தரமாக கட்டியிருக்காங்க. கிச்சன் பிரகாரம் பண்ணியிருக்காங்க. பூஜை ரூமாக செட் பண்ணி வச்சிருக்காங்க. கபோர்டு வந்து செட் பண்ணல. இந்த இடம் வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனுக்காக வச்சிருக்காங்க. ஆப்போசிட் ஆப்போசிட்டா ரெண்டு ரூம் இருக்கு. ரூம் வந்து நல்லா பெருசா இருக்கும். அட்டாச் பாத்து. இது ஆப்போசிட்ல இது ஒரு ரூம் இருக்கு. இந்த அட்டாச் பாத் தான். இது வந்து எங்கிட்ட இவங்களுக்கு இது வந்து பின்பகுதி. இது ரெண்டு வீட்டுக்கும் பொதுவான ஏரியா. அது
பொதுவான ஏரியா.
ரெண்டு வீட்டுக்கும் பொதுவான ஏரியா. நம்ம வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு ஒன்றரை அடி இருக்கு, இந்த வீட்டுக்கு ஒரு ரெண்டரை அடி இருக்கு. ஸோ அது பொதுவாக உள்ள சந்து. வீட்டு பின்னாடி பாதை இருக்கு. இதுல ஒரு காமன் பாத்ரூம் ஒன்று இருக்கு பின்னாடி. இது பின்னாடி உள்ள பாதை. இது மேற்கு பார்த்த மாதிரி இருக்கும். ஸோ ஏரியா ரொம்ப டிசெண்டான ஏரியா. விலை ரொம்ப கம்மி. இது சொந்தத்துக்குன்னு பண்ணனால ஃபுல்லாக எல்லாமே உங்களுடைய ஓன் மெட்டீரியல் எடுத்து தேக்கில் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் சொந்தத்துக்கு கட்டின பில்டிங்கு நல்லா தரமாக இருக்குது. இது அஞ்சு வருஷம் பழசுன்னா சொல்ல முடியாது. இப்போ நான் சொன்னா உங்களுக்கு தெரியும். இது முறையாக அப்ரூவல் வாங்கி கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம மாடிக்கு போகிறோம்.
மாடி படி வெளியே தான் இருக்கு. ஷெட்டு போட்டிருக்காங்க. சுற்றிலும் குடியிருப்புகள் இருக்கு. ரொம்ப டீசெண்டாக இருக்கு ஏரியா.
இதோட விலை அறுபத்தி அஞ்சு லட்சம் தான் சொல்கிறாங்க.
இது சொந்தத்துக்காக கட்டின வீடு. டைட்டில் கிளியராக இருக்கு. இது லோனில் தான் இருக்கு, அதனால பிரச்சனை இல்லை. டைட்டில் கரெக்டாக இருக்கும். ஏரியாவோட ஃப்ரண்ட் வியூ இது. மெயின் ரோட்ல இருந்து ஒரு நூறு இரநூறு மீட்டர் தூரத்துலேயே இருக்கு. போர் இருக்கு. ஸோ ஏரியா ரொம்ப டீசெண்டாக இருக்கு. விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலை வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.